பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? என்னோடு சேர்ந்து அந்த பாடலை பாடுறீங்களா? இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்ய நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அறுப்போ மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். ஊழியத்துக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நான் இதுக்கு பாத்திரவான் அல்ல, நான் இதுக்கு தகுதியானவன் அல்ல என்று சொல்லி நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா அதை இன்றே அழித்து விட்டு, இன்றே அழித்து விட்டு என்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார், கிருபைகள் தந்திருக்கிறார், ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், நான் அவருக்கென்று நான் ஊழியம் செய்யணும் என்று சொல்லி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாங்க. ஆண்டவர் நல்லவர், எங்க ஏசப்பா நல்லவர், அவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை வைத்து மிகப்பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தொடர்ந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்கள். கர்த்தர் தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென்.